ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பாஸ்டேக்கில் ரூ 1000 இலவச ரீசார்ஜ் மத்திய அரசின் கிரீன் டாய்லெட் சேலஞ்ச் திட்டம் எப்படி செயல்படுகிறது பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேசிய நெடுஞ்சாலைகளில் பயணம் செய்பவர்களுக்கு சுகாதார வசதிகளை மேம்படுத்தும் நோக்கில் National Highways Authority of India clean toilet challenge என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. நெடுஞ்சாலை சுங்கச்சாவடிகளில் உள்ள கழிப்பறைகள் சுத்தமில்லாமல் இருப்பதை புகைப்படத்துடன் தெரிவிக்கும் பயணிகளுக்கு ரூபாய் 1000 மதிப்பிலான ஃபாஸ்டேக் ரீசார்ஜ் பரிசாக வழங்கப்படுகிறது. இந்த முயற்சி பொதுமக்கள் பங்களிப்பை ஊக்குவித்து சுகாதார தரத்தை உயர்த்துவதை இலக்காக கொண்டுள்ளது. நல்ல வரவேற்பு கிடைத்ததால் திட்டம் ஜூன் 30 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் பங்கேற்க பயணிகள் தங்களது மொபைலில் ராஜ்மர்க் யாத்ரா செயலியை பதிவிறக்கம் செய்ய வேண்டும். அசுத்தமாக இருக்கும் கழிப்பறையின் புகைப்படத்தை தேதி மற்றும் நேரத்துடன் பதிவேற்ற வேண்டும். அதோடு பெயர், இருப்பிடம், வாகன பதிவு எண் மற்றும் மொபைல் எண்ணை சமர்ப்பிக்க வேண்டும். புகைப்படம் சரிபார்க்கப்பட்டு உண்மையானது என உறுதிப்படுத்தினால் அந்த பயணியின் ஃபாஸ்டேக் கணக்கில் ரூபாய் 1000 ரீசார்ஜ் செய்யப்படும். இந்த தொகை பணமாக வழங்கப்படாது, ஃபாஸ்டேக்கை ரீசார்ஜாக மட்டுமே கிடைக்கும். மேலும் ஒரு வாகனத்திற்கு ஒரு முறை மட்டுமே இந்த பரிசு வழங்கப்படும். இந்த சலுகை தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடிகளின் கழிப்பறைகளுக்கு மட்டுமே பொருந்தும். தனியார் பெட்ரோல் பங்குகள், உணவகங்கள் அல்லது பிற தனியார் இடங்களில் உள்ள கழிப்பறைகள் இதில் சேராது. ஒரே இடத்தை பற்றிய பல புகார்களில் முதலில் பெறப்படும் சரியான புகாருக்கு மட்டுமே பரிசு வழங்கப்படும். கடந்த ஆண்டு செப்டம்பரில் தொடங்கப்பட்ட இந்த முயற்சியின் மூலம் நூற்றுக்கணக்கான பயணிகள் பரிசு பெற்றுள்ளனர். பொதுமக்களின் நேரடி கண்காணிப்பு மூலம் சுகாதார பராமரிப்பு மேம்படும் என்ற நோக்கத்துடன் இந்த திட்டம் செயல்பட்டு வருகிறது. ஸோ வந்து ஃபாஸ்டேக் தேசிய நெடுஞ்சாலை, அதாவது சுங்கம் வாங்குறாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல டாய்லெட்ஸ் வந்து எப்படி இருக்குது, க்ளீனாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஃபோட்டோ பிடிச்சி நீங்கள் கரெக்டாக அனுப்புனீங்க. சரியாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ப்ரைஸ் இருக்குது. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதனால் அந்த திட்டம் வந்து ஜூன் மாதம் வரைக்கும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஸோ சரியாக இல்லைன்னா நீங்கள் ஃபோட்டோ பிடிச்சி அனுப்புனீங்கன்னா கண்டிப்பாக உங்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து ரொம்ப ஒரு பயனுள்ள தகவல் வீடியோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுலாம் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு தகவலில் சந்திப்போம்.